Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருளை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த பொருளை நம்ம வந்து தயாரித்து சேல்ஸ் பண்ணாக்கா மக்கள் வந்து அதிகமாக வாங்குவாங்க. சிறிய முதலீட்டில் செய்யக்கூடிய தொழிலாக இது இருக்குது. அது என்ன தொழில்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தொழில் தான் வந்து கல்கண்டு தயாரிக்கும் தொழில். கல்கண்டை தயாரித்து அதை நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலுக்கு நீங்கள் வந்து கல்கண்டை ரெடி பண்ண தெரிஞ்சால் தான் செய்ய முடியும்னு ஒன்றும் எதுவுமே கிடையாது. ஸ்கில்ஸ் எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் வந்து இந்த தொழிலை நீங்கள் வந்து ஈஸியாக செய்யலாம். எடுத்து நீங்கள் உதாரணத்துக்கு வந்து கொஞ்சமாக அந்த பொருளை எடுத்து நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை எடுத்து அதை நீங்கள் ரெடி பண்ணணும். ரெடி பண்ண பிறகு அதனுடைய மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பல்காக ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான மூலப்பொருள்னு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை சர்க்கரை, அப்புறம் வந்து தண்ணி, அப்புறம் அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற கவர், இது மூணுமே இருந்தாலும் போதும். பேக் பண்ணக்கூடிய அந்த கவர் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அந்த கவர் இருந்தாலே போதும், இந்த தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான முதலீடு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை கிலோ சர்க்கரையை வச்சு இதை எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் அரை கிலோ சர்க்கரையை எடுத்துக்கோங்க. இந்த ஐநூறு கிராம் சர்க்கரைக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது மில்லி வந்து நீங்கள் வந்து தண்ணியை சேர்த்துக்கணும். சே சேர்த்துக்கிட்டு வந்து அந்த பாத்திரத்தில் அந்த சர்க்கரையை போட்டு அந்த இரநூத்தம்பது மில்லி தண்ணியில் நான் வந்து நல்லா நீங்கள் வந்து சூடாக்கணும். இதே நீங்கள் அதிகமாக செய்ய போகிறீங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ செய்ய போகிறீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த அந்த பாத்திரத்தில் வச்சு நீங்கள் அதை வந்து சூடாக்கணும். நீங்கள் அந்த சர்க்கரையை வந்து தண்ணியில் கொதிக்க வைக்கும்போது அந்த சர்க்கரை மேலே வந்து அழுக்காக வரும். அந்த அழுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சர்க்கரை உள்ள அந்த அழுக்கெல்லாம் மேலே வரும். அந்த அழுக்கு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு கரண்டியை வச்சு எடுத்துடணும். இதை நீங்கள் எது வரைக்கும் கொதிக்க வைக்கணும்னா நல்லா வந்து பாகு வர வரைக்கும் இதை நல்லா நல்லா நீங்கள் கொதிக்க வைக்கணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா, வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரையை போட்டுட்டு நீங்கள் அந்த கொதிக்க வச்ச அந்த சர்க்கரையை வந்து அந்த புது பாத்திரத்தில் போட்டு வே ஒரு வெள்ளை துணி மேலே போட்டு நல்லா கட்டிடணும். அதை இப்படி நீங்கள் வந்து மேலே நல்லா கட்டும்போது எறும்பு எதுவுமே வந்து உள்ளே போகாத அளவுக்கு நீங்கள் நல்லா வந்து டைட்டாக கட்டிடணும். அதில் இதை கரெக்டாக நீங்கள் ஒரு வாரம் வந்து அந்த துணி போட்டு கட்டி வச்சிடணும். அதை ஒரு வாரத்துக்கு பிறகு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கல்கண்டா வந்து ரெடி ஆகிடும். இந்த கல்கண்டை வந்து நீங்கள் வந்து இந்த super market super market, departmental store, மளிகை கடை, இந்த மாதிரி நாட்டு மருந்து கடை, இந்த எல்லா மாதிரி இடத்துலையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம் இதில். ஃப்ரெண்ட்ஸ், இதை ரெடி பண்ணுறதை பற்றி இன்னும் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது. அதை பார்த்து கூட இந்த பிஸ்னஸை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த தொழில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதுனா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.